ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு முஸ்லிம்களை மையப்படுத்தி பல அரசியல் நகர்வுகளை செய்து வருகின்றது. காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கம், முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ என்று சொல்லக்கூடிய கருப்பு சட்டம் அரங்கேற்றம், இதைத் தொடர்ந்து தற்பொழுது வக்ஃபு சட்டத்திலே பல திருத்தங்களை கொண்டு வந்து வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்த பிறகு அந்த சட்ட திருத்தம் கிடப்பிலே போடப்பட்டு பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அது சென்றிருக்கின்றது. பாராளுமன்ற கூட்டுக்குழுவினர் மக்களுடைய எதிர்ப்புகளை தங்களுடைய மெயில் வழியாக தெரிவிக்குமாறு சொல்லியிருந்தார்கள். கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை மெயில் மூலமாக தெரிவித்திருந்தார்கள். பாராளுமன்ற கூட்டுக்குழுவினர் இந்தியாவில் உள்ள பல நகரங்களுக்கு சென்று இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் சம்பந்தமாக உள்ள அனைத்து தகவல்களையும் ஒன்று திரட்டி வருகின்றார்கள். பாராளுமன்ற கூட்டுக்குழுவிலே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ஆ. ராசா அவர்களை நேரில் சந்தித்து வக்ஃபு சட்டத்திலே இருக்கக்கூடிய குளறுபடிகள் என்னென்ன என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி, இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்காகவும் ஆக்கிரமிப்பாளர்கள் தங்களுடைய அந்த சொத்துக்களை சூறையாட திட்டமிடுகின்றார்கள் என்பதையும் வலியுறுத்தி, அதில் என்னென்ன சட்ட திருத்தங்களை இவர்கள் மேற்கொள்கின்றார்கள், அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெளிவாக எடுத்து கூறி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாங்கள் மனு ஒன்றை கொடுத்திருக்கின்றோம். ராசா அவர்கள் இதை கூர்ந்து கவனித்து அதில் உள்ள எல்லா விஷயங்களையும் கவனிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் இது குறித்து ஏற்கனவே அவர்கள் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த சட்டம் கிடப்பிலே போடப்பட்டதற்கு காரணம் திமுக சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் விசிக சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடுமையான எதிர்ப்பு குரலை பதிவு செய்தார்கள். அதனால்தான் இந்த சட்டம் கிடப்பில் போடப்பட்டு பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு சென்றுள்ளது. அந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ராசா அவர்களை சந்தித்து இன்றைய தினம் நேரிலே மனு கொடுத்திருக்கிறோம். இதற்காக வலிமையான எதிர்குரல்களை பதிவு செய்வதாகவும் கூறியிருக்கின்றார்கள். ஐ. அன்சாரி, மாநில செயலாளர், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
الله.